கண்டிப்பாக ஆஸ்கார் டச் பண்ணுமா?
அதுக்கான முயற்சி தான் இருக்கும். கண்டிப்பா இந்த வருஷம் வந்து Film Federation of India already இப்போ அனௌன்ஸ் பண்ண போறாங்க என்ட்ரிஸ் எல்லாம். என்ட்ரிஸா தங்கலான் படம் போகுது. அந்த இதுல வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா போக நிறைய வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு
நம்ம அப்ளிகேஷன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பா இந்தியா செலெக்ஷன் வந்து நவம்பர் அக்டோபர்ல பண்ணும்போது எங்களுக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நான் சார்ட்ட காலைல சொல்லிட்டு இருந்தேன், சார் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த டீம்ல இருந்து நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க, இந்த ட்ரெய்லரை பார்த்துட்டே சொன்னாங்க இது ரெப்ரஸன்டேஷன் வர்றதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்க ரொம்ப ஆர்வத்தோட காத்திருக்கோம். இந்த டீமுக்கும் ரொம்ப பிடிச்சி இது இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்ணோம்னு. ஏன்னா கண்டிப்பா it will be a pride of Indian சினிமாவா இருக்கும். அப்படிப்பட்ட போகும்போது இன்டர்நேஷனல் எரேனால ஆஸ்கருக்கு போகும்போது கண்டிப்பா எல்லோருமே பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி படமா தான் இருக்கும். அதுக்கான முயற்சி இருக்கும்.
பர்டிகுலராக சியான் விக்ரமுக்கு வந்துட்டு ஆஸ்கார் கிடைக்கும்.
அந்த கிடைக்கிற அவரோட உழைப்பு
கேள்வி எனக்கு ஆஸ்கர் மாதிரி இருக்கும் போதும்.
கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
சார், அவரோட உழைப்புக்கு நிறைய படங்களுக்கு கிடைச்சிருக்கணும். பட் இந்த படத்துக்கு கண்டிப்பா அதை தாண்டி கிடைக்கும். ஏன்னா எங்களுக்கு ஒரு கேரண்டி இருக்கு, இந்த படம் வந்து தேசிய விருதுகள் அள்ளிட்டு வரும். எங்களுக்கு இன்டர்நேஷனல் விருதுகள் எப்படி அள்ளிட்டு வரும் தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படிதான் நான் சொல்லுவேன். அதுல இவங்க இத்தனை பேர் உழைச்சிருக்காங்க அவங்க எல்லாருக்குமே.
சார், இந்த கதை சூஸ் பண்ணதுக்குண்டான காரணம் ரஞ்சித் சார் உங்கள்கிட்ட கதை எக்ஸ்பிளைன் பண்ண விதம்.
காரணம் வந்து ரஞ்சித் அவரோட ஒர்க் பண்ணணும், அவரும் என்னோட ஒர்க் பண்ண ரொம்ப நாளா நல்லா இருந்தோம், அப்படி அமைஞ்சது. அண்ட் அவரோட எனக்கு வந்து அவர் என்ன யோசிப்பாரு, நார்மலா அந்த ஒரு கதையை வந்து வச்சுட்டு தான் வந்து எங்களை தேடுவாங்க. முதல் முறையாக என்னோட பேசிட்டு அதுக்கப்புறம் போய் கதையை எழுதுவாங்க. இது பண்ணணும்னா வேற மாதிரி பண்ணலாம். என்கிட்ட சொன்னார், நீங்க பண்றதா நார்மலா நம்ம பண்ணக்கூடாது, வித்தியாசமா எதுவும் ஒன்று பண்ணணும், பயங்கரமா ஒன்று பண்ணுவோம். நானே சொன்னேன், அது பயங்கரம்னா நம்ம வந்து ஆர்ட் ஃபிலிம் மாதிரி போயிடக்கூடாது ரஞ்சித், ஆனா ஒரு ஜனரஞ்சகமா ஒரு படமா இருக்கணும், பயங்கரமா மக்கள் மத்தியில வந்து எல்லா முழுக்கும் போய் சேர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம உட்கார்ந்து பண்ணோம் அந்த கதையை. அண்ட் ரஞ்சித் அதை விட ஜாஸ்தி பண்ணியிருக்காரு. நான் எதிர்பார்க்க, எனக்கு வந்து நமக்குன்னு ஒரு படம் இருக்குல்ல, ஓடும்ல, எனக்கு தெரியும், எனக்கு பார்க்குற போது நான் இப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியும், நான் படம் எப்படி இருப்பேன்னு என்னால் யூகிக்க முடியல. அது வந்து அங்க போய் ஷூட் பண்ற போது தான் ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. நான் சொன்னேன், சார்பட்ட பரம்பரையோட மிகப்பெரிய ரசிகன். ஆனா ரஞ்சித் கிட்ட சொன்னேன், சார் ரஞ்சித் சார்பட்ட பரம்பரை அங்க இருக்கு, ஆனா இது வந்து அதை விட ஒரு 300 மடங்கு வேற மாதிரி நீங்க பண்றீங்க, உங்களோட தொழில்நுட்பமே மாறிடுச்சு இந்த படத்துல, வேற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிருக்காங்க. நீங்க படம் பார்க்கும்போது, ட்ரெய்லர் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், வேற மாதிரி டிஃப்ரெண்டா அதை பண்ணிருக்காங்க. பட் படத்துல வந்து ஒவ்வொரு காட்சி அமைப்பும் இது வந்து நீங்க ஒரு ஷார்ட் கட் பண்ணி, ஏன் கட் பண்றதுன்னா ஒரு ஷார்ட் வீக் ஆயிடும். இப்போ நம்ம பேசுறோம்னா இப்படி ஷார்ட் வரும்போது வீக் ஆயிடும், அதனாலதான் கட் பண்ணி இப்போ இவங்களுக்கு ஒரு க்ளோஸ் ஆகும், இவங்க ரெண்டு பேர் க்ளோஸ் ஆகும், திடீர்னு அந்த பக்கம் வந்து இவங்களுக்கு இந்த ஆங்கிள் இல்லை, லோ ஆங்கிள் இருந்தா நம்ம அதை யோசிப்போம். பட் ஒரே ஷார்ட்ல ஏன் கட் பண்ணாம பண்ணணும்னா ஒவ்வொரு ஷார்ட்ல ஒவ்வொரு ஃப்ரேமும் அழகா இருக்கும், கரெக்டா இருக்கும். அது வந்து அவ்வளவு கஷ்டம். ஆனா அவர் ஒரு ஓவியர்னா எல்லா ஃப்ரேமுமே அவங்க அழகா ஒரு பியூட்டிஃபுல்லா பண்ணி, வேற ரீசன் இல்லை.
எஸ்.
சார் நீங்க பின்னாடி
படத்தோட கதை
ஆமா, இதுக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு 3-4 ஆக்சுவலி இது வந்து உண்மையான விஷயம்னால பல ஜென்ரேஷன் முன்னாடியில இருந்து இது வரும். இதுவே வந்து சோழர் காலத்துக்கு முன்னாடியில இருந்தே வர ஒரு அப்படிதான் வரும். நான் வெளியில சொல்லக்கூடாது, நான் சொல்லிட்டேன், யாருக்கும் சொல்லாதீங்க. ஸோ அங்கிருந்து வர ஒரு கதை. ஸோ அப்படின்னா அங்கிருந்து எந்த பகுதி வேணாலும் எடுக்கலாம். அவர் எல்லாமே இதெல்லாம் வந்து ஹிஸ்டரியில அவர் சொல்றாரு அவ்வளோ விஷயங்கள் இருக்கா. நம்ம மக்களை வந்து அவ்வளோ கூட ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு யாருன்னு சொல்ல அவங்களுக்கு இதுல அங்கிருந்து ஆக்சுவலி இவர் வந்து ஆங்கிலேயர் இல்லை, இவர் வந்து இட்டலியில இருந்து வந்திருக்காரு. So I can tell them I'm belittling the English, so take your permission, Mr. Daniel. So அவங்க வந்து நம்ம எல்லாருமே கொடுமைப்படுத்தினாங்க, இங்க இருந்து திருடிட்டு போனாங்க, என்னென்னவோ பண்ணிருக்காங்க. இங்க இருக்க இப்போ கோஹினூர் டைமண்ட்ல இருந்து எல்லாமே நம்ம வீட்டு சொத்து, நம்ம ஊர் சொத்து தான். யோசிச்சு பாருங்க. யா, ஸோ what நான் என்ன சொல்றேன், நம்ம அவங்க ஊருக்கு போனோம்னா இது சும்மா it's aside. நான் அந்த ஊர் அங்க டவர் பிரிட்ஜுக்கு போயிட்டு நான் வந்து how many pounds do you have to give to go to Tower Bridge? How many pounds is 5 pounds, 10 pounds? நம்மளோட கோஹினூர் டைமண்ட் பார்க்கறதுக்கு நம்ம போய் காசு கொடுக்கணும். அதுதான் கொடுமை. அது கோஹினூர் டைமண்ட் மட்டும் இல்லை, ஆப்பிரிக்கால இருந்து திருடி எல்லா இடத்துலயும் நம்ம ஊர்ல வந்து அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. நம்ம வந்து படம் எடுக்கிறது. ஸோ இதுக்கு முன்னாடியே எடுக்கலாம், பின்னாடியே எடுக்கலாம். இப்போதைக்கு வந்து நம்ம அடுத்தது கண்டிப்பா எடுக்க போறோம். பட் ஒரு 3 நாள் கண்டிப்பா எடுக்கலாம் வேணும்னா. அது ஒவ்வொரு கதையும் வித்தியாசமா இருக்கும். ஒவ்வொரு கதையும் இதே மாதிரி இருக்காது, வேற ஒரு ரீதியில. அடுத்த தடவை தங்கலான் பார்க்கும்போது சூட்ல இருக்கும்.
சார் அந்த போஸ்டர்ல சார் Sir sir
நான் ஜோக் அடி சீரியஸ்.
முன்னாடி
சார்
எஸ்
நீங்க நடித்த படம் சேது, அந்நியன், அதே மாதிரி இதுல இருந்து இந்த படம் நிறைய டேக் வாங்கிங்களா?
ஆமாங்க.
சாதாரணமா பண்ணிருக்கீங்க. ஏன்னா
நான் டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா பண்ணுவேன். அப்படி இல்லைம்மா, நம்பர் ஆஃப் டேக்ஸ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாதுமா. நம்ம வந்து இல்லை, நான் ஃபர்ஸ்ட் டேக்கே ஓகே பண்ணா நம்ம முட்டா சொல்றீங்க. நாங்க வந்து 20 30 இந்த டேக் எப்படின்னா மானிட்டர் பண்ணிட்டு ரிஹர்சல் பண்ணிட்டு எழுதி. இந்த அம்மா வந்து ஒரு கூடை எடுத்து வச்சுக்குவா, அப்புறம் ஒரு மேல ஒண்ணு வச்சுக்குவா, நான் ஒரு குழந்தைய தூக்கி வச்சுக்கணும், அப்புறம் ஒரு கட்டையை தூக்கி போய் வச்சுக்கணும். எல்லாருமே தூக்கிட்டு ஓபிலாம் அடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் மானிட்டரே டேக் தான். ஏன்னா அவர் என்ன ஃபீல் பண்ணாரு, விட்டோன்னா எல்லாருமே அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க. ஃபர்ஸ்ட் டேக் கண்டிப்பா ஓகே ஆகும். 20 டேக் 30 டேக் ஆகும். ஒண்ணு ஒண்ணு அத்தனை டேக் ஆச்சு. பட் இந்த படம் இல்லை, வேற படம் சாதனை படம் எடுத்த படம் 10 டேக் எடுத்தா தப்பே கிடையாது. நம்ம வந்து உங்களுக்காக படம் பண்றோம், நீங்க பாக்குறோம் என்ன பண்ணிருக்காங்கன்னு தெரியணும்ல. ஸோ ஃபர்ஸ்ட் டேக்ல வந்து ஏதோ ஒரு இந்த நடிகர் வந்து சரி ஏதோ சொல்றேன், okay take sir, okay sir, sir நல்லா இருக்கு சார் போயிட்டோம். ஆனால் நான் ஆடியன்ஸ் பார்க்கும்போது அவங்களால உணர முடியாது. கரெக்டாக தெரிஞ்சு சார் சொல்லுங்க.
ரா டைரக்டர் அப்படின்னு சொல்லி, ரா டைரக்டர் அப்படின்னு சொல்லி
யாரு? ம்
அது வந்து ஏற்கனவே நீங்க வந்து பாலா சார் சொன்னீங்க.
ம்
பாலா சார் வித் கம்பேர் பண்ணிட்டாங்க.
ரெண்டு பேருமே எப்படின்னா, பாலா வந்து சேது பிதாமகன் பண்ற போது எனக்கு என்ன மெய் செலுத்து வச்சதுன்னா, அந்த பிதாமகன்ல வந்து அந்த பாட்டு இருக்குல்ல, சூர்யா ஆடுவார்ல, அந்த பாட்டுல வந்து கிழவிங்கெல்லாம் பயங்கரமா எக்ஸ்பிரஷன் கொடுப்பாங்க. நான் அங்க இருந்தேன், அந்த அம்மா வந்து கீழே தான் பார்க்கும், அது மேலேயே பார்க்காது. அது வந்து அவங்க புருஷனை ஏற எடுத்து பார்த்துருக்குமான்னு கூட எனக்கு சந்தேகம். அவ்வளவு வெக்கப்படுற ஒரு கிழவியா நடிக்க வச்சிருப்பாரு. அவருக்கு எப்படி நான் எப்பவுமே சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்க வந்து ஒரு கல்லு கூட நடிக்க வைப்பீங்க, அந்த ஒரு திறமை அவருக்கு இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி அவரோட பண்ற போது எல்லா விஷயமும் சேர்த்து பண்ணும்போது நிறையவே ஹெல்ப் பண்ணார். பட் அதுக்கப்புறம் செகண்ட் பார்ட் பண்ணும்போது, செகண்ட் ஹாஃப் இன்டர்வியூக்கு அப்புறம் வந்து நான் அந்த மாதிரி மொட்டை அடிச்ச பிறகு ஆட்டோமேட்டிக்கா நான் ஒரு மாதிரி தனித்து போய் ஒரு மாதிரி நலித்து போய் ஒரு மாதிரி இருந்தேன். பிதாமகன் பண்ணும்போது கொஞ்சம் அதுலயே ரெண்டு பேரும் ஒர்க் பண்றது. ரஞ்சித்தோட இது எதுனா it's almost same. But Ranjith வந்து அவர் வந்து மோர் ஆஃப் ஷார்ட்ஸ், அந்த பாலா வந்து ஷார்ட்ஸ்ல கவனம் வச்சிருந்தார். பாலா வந்து பர்ஃபார்மன்ஸ்ல பயங்கரமா அந்த பர்ஃபார்மன்ஸ் எப்படியாவது எடுத்துட்டு வந்தா அது கொண்டு வந்துருவாரு. ரஞ்சித் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொண்டு வர்றாரு, பட் அவர் மோர் அந்த ஷார்ட்டோட ஃபுல் இது. ஸோ ரெண்டு பேருமே ரா, ரெண்டு பேருமே அமேசிங் டைரக்டர்.
சார், அந்த போஸ்டர்ல பேக் ஃபுல்லா பிளட் போர்ஷன்ஸ் அதிகமா இருக்கு சார். படம் ஃபுல்லாவே இந்த மாதிரி காட்சிகள்
இல்ல, இது வந்து விஷுவல் எஃபெக்ட் தான். இப்போ நீங்க பார்க்கும்போது அழகா இருக்கு. இது வந்து சும்மா இப்போ ப்ரௌன் கலர்ல இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பிளட் அப்படி இருக்கு. இது பிளட் ஆக்சுவலி உண்மை ஆகுது. இந்த இடத்துல சண்டே ஒன்றும் நடக்குது. இப்போ நாங்கள் பார்க்கும்போது வராது, அதுக்கப்புறம் அதுக்கு அது ஒரு டிசைன் கலர் இருக்கு.
இல்லை சார். ஏன் கேட்குறேன்னா சிமிலரா இப்போ இந்த கிரிட்டிசைஸ் பண்றாங்க பப்ளிக் மத்தியில், அதாவது படத்து ரீதியாக தான் வன்முறை காட்சிகள் அதிகம் வருது அப்படின்றோம்.
இல்லை, அப்படி இருந்தா சென்சார் போர்டு வந்து யூஏ கொடுக்க மாட்டாங்கல்ல. உங்களுக்கு தெரியும் சென்சார் போர்டு எவ்வளோ உன்னிப்பா கவனிக்கிறாங்க. ஏன்னா இப்போ ஒரு படத்தை வந்து நீங்க சும்மா விட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அப்போ நீ என்ன எப்படி நீ அதை பண்ணலாம், எங்க படத்துக்கு நீங்க உங்களுக்கு புரியுதுங்களா? இப்போ என் படத்துக்கு இப்போ இந்த படத்துக்கே வந்து சப்போஸ் ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க, நான் போய் சொல்லுவேன், எங்க அந்த படம் எப்படிங்க நீங்க ஏ கொடுக்கல, எங்களுக்கு ஏன் கொடுக்கல, சண்டை போடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் சென்சார் போர்டு அங்கே விட மாட்டாங்க. ஸோ அது வந்து இந்த படத்துல வந்து ஆர்டிஸ்டிக்கா சில விஷயங்கள் இருக்கும். ஆனா அது வந்து நீங்க சமீபமா வந்து சில படங்களோட கம்பேர் பண்ற போது இது உண்மை. பட் என்னன்னா அந்த ஓவியம் மாதிரி பண்றாருல, அதோட அந்த ஆர்டிஸ்டிக் இதுதான் அது இருக்கும். நீங்க வந்து ஐயோ வெட்டுறாங்க, தலை துண்டிச்சு போறது, கை போகுது அப்படிலாம் கிடையாது. அது எதுவுமே கிடையாது. அந்த ஒரு ராலியே போகும். நீங்க எந்த இடத்துலயும் வந்து அந்த ரத்தம் வந்து உங்களுக்கு பெருசா தெரியாது. நீங்க அந்த படத்தை பாக்குற போதுல எல்லாமே ஐயோ பயங்கரமா கஷ்டப்படுறாங்க. ஆனா அது உண்மை என்னன்னா நாங்க எல்லாரும் கஷ்டப்படுறோம். அந்த டைம்ல என்ன எப்படி வாழ்ந்தாங்களோ அப்படிதான் இதுலயும் வாழ்ந்தாங்க. ஆக்சுவலா சீரியஸா பாத்தீங்கன்னா நாங்க வந்து லொகேஷன்ல நாங்களாம் தரையில உட்காந்துட்டு இருப்போம். இவங்க வந்து அவங்களுக்கு சேர்ஸ் இருக்கும், பெஞ்ச் இருக்கும். ஸோ கொஞ்ச நாள் போக போக இவங்க வந்து ஷார்ட் வந்து கூலிங் கிளாஸ் போட்டு கால் மேல கால் போட்டு அந்த பெஞ்சில் உட்காந்துட்டு இருப்பாங்க. இவரும் ஒன்று மூணு ஃபாரினர்ஸ். ஆனா நாங்க எல்லாரும் தரையில உட்காந்துருக்கோம். நம்ம அறியாமையே அந்த ஒரு இடத்துக்கு தள்ளப்பட்டோம். நாங்க போய் சேர்ல உட்கார மாட்டோம், நாங்க கீழே உட்காந்து சாப்பிட்டு மேபி கேரட் போயிட்டு வரோம். இவங்களாம் உட்காந்து அப்படி இருப்பாங்க. ஸோ என்ன ஆச்சு, என்ன சொல்ல வரேன்னா அந்த இடத்துல வந்து நாங்க அப்படியே மாறிட்டோம். போக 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 you know. And அந்த இடத்துல என்னன்னா இப்ப நான் ஒரு 200 பேரு சொல்றேன்ல, அங்க வந்து நீ பெரிய ஆளு நான் பெரிய அப்படி கிடையாது, எல்லாருமே ஈக்குவலா.
அண்டர்ஸ்டாண்ட்? ஷார்ட்ல வந்து எல்லாருமே இருக்கும். எனக்கு முன்னாடி இன்னொருத்தர் நடிச்சிட்டு இருப்பாரு. அவர் போய் அவர் போயிட்டு இங்கே போயிட்டு அங்க போய் கேமரா மூவ் ஆகிட்டே இருக்கும். எல்லாருமே நடிச்சிருப்பாங்க. எந்த you remember we talking கூட we talking like ஒரு ஷாட்ல வந்து நமக்குன்னு தான். இப்போ நார்மலா ஒரு ஹீரோனா, இப்போ ஹீரோ ஹீரோ ஆக்டிங், நான் ரெண்டு பேர் இப்போ மூணு பேர் நடிச்சிட்டு போனா நம்மளை சுத்தி தான் வருவோம். பின்னாடி அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் இருப்பாங்க. இது அப்படி கிடையாது. நாங்க இருப்போம், திடீர்னு நாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆயிடுவோம். கேமரா போயிட்டு அவங்க மேல போயிட்டு அவங்க நடிச்சிட்டு இருப்பாங்க. அதுதான் அது அழகு. ஸோ எல்லாமே ராவா இருக்கும்.